வணக்கம். இன்னைக்கு தமிழ் வேதியியன் சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் கரைசலுடைய செறிவுல நிறை கனஅளவு சதவீதம். இந்த நிறை கனஅளவு சதவீதம் கணக்கிட கரைபொருளுடைய நிறை டிவைடட் பை கரைசலின் கனஅளவு வேணும் இன்ட்டு 100. பாருங்க, நிறை வேணும், கனஅளவு வேணும். இப்ப எதோட நிறை எடுத்துக்கணும்? நம்ம போடக்கூடிய கரைபொருள் அதோடைய நிறை எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அது எந்த கரைப்பான்ல கரைக்கிறோமோ அதை நம்ம கனஅளவா எடுத்துக்க போறோம், அவ்வளவுதான். அப்ப அது சேர்த்ததுக்கு அப்புறம் மொத்தம் கரைசலா மாறிடும். அதோடைய கனஅளவை தான் நம்ம இங்க எடுத்திருக்கோம் இன்ட்டு 100. பொதுவா இந்த செறிவு கணக்கீடுங்கிறது மருத்துவம், ஆய்வகத்துல, மருந்தக சோதனைகள்ல அதுலதான் அதிகபட்சம் நம்ம என்ன செய்யறோம், பயன்படுத்துறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு 2% NaCl நீர் கரைசல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். அது நிறை மற்றும் கனஅளவு சதவீதமா கொடுத்துருந்தாங்கன்னா ஓகேங்களா. அப்ப நீ அதை எப்படி புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, 2 கிராம் NaCl, இங்க பாருங்க, 2 கிராம் NaCl எடுத்து 100 ml நீரை எடுத்து நம்ம சேர்க்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் என்ன பார்த்திருப்போம்? நிறை சதவீதம்னா கரைபொருளுடைய நிறை இருக்கும், கரைசலுடைய நிறை இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்தாதான் கரைப்பானுடைய நிறை இருக்கும், ரெண்டையும் சேர்த்தாதான் கரைசலோட நிறை கிடைக்கும். அங்க கரைசலுடைய நிறை வந்து அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, கரைபொருள் அப்புறம் கரைப்பான் ரெண்டோடைய கூட்டுத்தொகையா தான் இருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. பாருங்க, 2 கிராம் இது மில்லி லிட்டர்ல எடுத்திருக்கோம். 2 கிராம் NaCl எடுத்து 100 ml நீர்ல என்ன செய்யறோம், கரைக்கிறோம். அப்ப இந்த கரைப்பானுடைய நிறை தான் கரைசலின் நிறையா மாறப்போகுது. புரியுதுங்களா? இப்போ இது ரெண்டையும் சேர்க்கறனால என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? இது ரெண்டையும் சேர்க்கறனால 100 ml என்ன கிடைக்கும்? NaCl கரைசல் கிடைக்கும். ரைட்டா? 100 ml NaCl நீர் கரைசல் கிடைக்கும். நான் எதை சேர்க்கல? இது கரைபொருள், இது கரைப்பான், இந்த ரெண்டையும் சேர்த்திருக்குன்னா 102ன்னு சொல்றேன்னா அப்படி சொல்லக்கூடாது. அப்ப நிறை கனஅளவு சதவீதம் வரும்போது என்ன நிறை அது முழுமையா என்ன செஞ்சிடும், அந்த கரைப்பானோட கரைஞ்சு அந்த கரைப்பானுடைய கன அளவை தான் கரைசலின் கன அளவா எடுத்துக்கிடணும். சரிங்களா? இப்போ சில நேரங்கள்ல சதவீதம் ஒரே மாதிரி இருக்கும், கன அளவு மட்டும் மாறிட்டே இருக்கும். 3% NaCl 100 ml அதோடைய நிறை என்னன்னு கேட்பாங்க. 3% NaCl இருக்கு, அதுல இருக்கக்கூடிய கன அளவு 100 mlனா அதோடைய கரைபொருளின் நிறை என்னவா இருக்கும் அப்படின்னு. ஓகேங்களா? அப்ப கரைபொருள் நிறை எவ்வளவு இருக்கும்? 100ல 3%ங்கிறது 3 கிராம் போட்டுக்கலாமா? அதே 3% NaCl கன அளவு என்ன? 200 ml அப்படின்னு எத்தனை வரும்பா? 6 கிராம் வரும். ரைட் தானே? ஏன்னா ஒரு 100க்கு 3 கிராம், 2 100 இங்க இருக்கு, 200 ml, அப்ப 2 3 are 6. அடுத்து 3% 300 ml இருந்துச்சுன்னா, ஒரு 100 mlக்கே 3%ங்கிறது 3 கிராமா இருந்துச்சுன்னா அது 300 ml மாறும்போது 3 மடங்கா இருக்கும். அப்படின்னா அது 9 கிராம்னு குறிக்கிறோம். புரியுதுங்களா? அப்ப எப்படின்னா, இப்ப நீங்க 9 கிராம் எடுத்து நீங்க 300 ml கரைசல்ல கரைச்சிங்கன்னா தான் அது 3% NaClங்கிறத புரிஞ்சுக்க முடியும். 6 கிராம் எடுத்து 200 ml கரைச்சிங்கன்னா தான் அது 3% NaCl. புரியுதுங்களா? அப்ப இங்க மில்லி லிட்டர் மாறும்போது எடுக்கக்கூடிய நிறை சதவீதம் ஒரே சதவீதமா இருந்துச்சுன்னா நிறை மாற்றம் இருக்கும். சரிங்களா? இதை ரிலேட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா சில நேரங்கள்ல 3% NaCl 100 ml எவ்வளவு கேட்பாங்கன்னா நம்ம 3% 3 கிராம் தான் போட்டுருவோம். ஆனா சில நேரங்கள்ல கன அளவு மாத்தி கொடுத்துருப்பான். 3% NaCl 3 gram எடுத்துடக்கூடாது, கன அளவை பொறுத்து அந்த நிறை மாறும் அப்படிங்கறத இங்க சொல்ல வரேன். ஏன்னா நம்ம சில நேரங்கள்ல கன அளவை நம்ம கணக்கிலேயே பார்க்கவே மாட்டோம். ஸோ அப்ப நம்மளுக்கு 3%னா 3 கிராம்னு எடுத்து நினைச்சிடுவோம் நம்ம. ஆனா அங்க எத்தனை மில்லி லிட்டர் கொடுத்துருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி நிறை மாற்றம் இருக்கும். சரிங்களா? Thank you.